வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து UPSC சிவில் சர்வீஸில் 2023-24 நடந்த எக்ஸாமில் இந்தியன் போலீஸ் சர்வீஸில் கேடர் அலோகேஷன் தமிழ்நாடு கேடர், தமிழ்நாட்டுக்கு யார் யார் வாரா, யார் யார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டிலே வேலை பார்க்க போகிறாங்க, எத்தனை பேர் தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலத்துக்கு போக போகிறாங்க, எத்தனை பேர் வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு அனலைசிஸ் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். So Government of India, Ministry of Home Affairs, Police 1 Division, IPS, North Block and 11th April dated. So this is a notification. So in the exercise of power conferred by the subclass 1 Rule 5 of the Indian Police Service Cadre Rules 1954, the central government allocates, determines following cadres to be candidates allocated Indian Police Service on the basis of the results of the Civil Service Exam 2023. Okay, so இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது சீரியல் நம்பர். மொத்தம் 200 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இது வந்து ரேங்க் நம்பர், இது வந்து பேர், அதுக்கப்புறம் இது வந்து அவர் எந்த கேட்டகரியில் சேர்ந்தவங்கன்னு பேரும், இது வந்து எந்த ஹோம் கேடர் அவங்க இருக்கிறாங்க, அவர் டிக்ளேர் பண்ண ஹோம் கேடர், இது எந்த கேடருக்கு அவங்க அலாட் ஆகி போகிறாங்க, எது கவர்மெண்ட் கொடுக்குற கேடர் எதுவுக்கு போகிறாங்க அப்படிங்கிற பற்றி இது டீல் பண்ண போது. So we will see one by one, ரைட்டா? ஸோ மொத்தம் 15 போஸ்ட் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. தமிழ்நாட்டில் 15 போஸ்ட்டில் வந்து 5 போஸ்ட்டு தமிழகத்தை சேர்ந்தவர்களே, மீதி 10 போஸ்ட்டு வெளியே இருந்தவர். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் insider outsider policy. So இதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எத்தனை பேர், அவங்க யார் யார் எங்கே போகிறா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Will just scroll it and first open கேட்டகரியில் நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ்நாட்டிலேருந்து வர்றது யாருன்னா 46வது ரேங்கில் இருக்கக்கூடிய, 46வது ரேங்கில் இருக்கக்கூடிய, சாரி 46வது சீரியல் நம்பர் 175வது ரேங்கில் இருக்கக்கூடிய நேகா என்றவங்க, அவங்க ஜென்ரல் கேட்டகரி, தமிழ்நாடு, அவங்களுக்கு அலாய்ட்டாக இருக்கிறதும் தமிழ்நாடு. இவங்க தான் அதில் ஃபஸ்ட்டில் வராங்க. இதுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குற ஒரு சீரியல் யார் அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் பர்சன் வந்து 449வது ரேங்கு, 449வது ரேங்கு. ஸோ 449வது rank here it is 449, 93வது series Ashwini OBC, Tamil Nadu, Tamil Nadu. இது வந்து insider OBC category, insider OBC category ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் பார்த்தது இன்சைடர் ஜென்ரல் கேட்டகரி, இது இன்சைடர் ஓபிசி கேட்டகரி. அதற்கு அப்புறம் பார்க்க போகிறது வந்து 506வது ரேங்கில் இருக்கக்கூடிய சாரி 502வது ரேங்கு, 502வது ரேங்கில் இருக்கக்கூடிய ராகுல். ஸோ இவர் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா 502 இருக்கக்கூடியது 109வது சீரியல் நம்பர், 502வது ரேங்கு, ராகுல் V Gopal OBC and Tamil Nadu and Tamil Nadu cadre. So insider OBC, insider OBC இது நீங்கள் பார்த்துக்கோங்க. இவர் வந்து 3வது நம்ம ஹோம் கேடரில் வரக்கூடிய ஆள். ரைட்டா? ஓகே. அடுத்தது தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டுக்கே வாரது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவரஞ்சனி. இவங்க ரேங்க் வந்து 771, சீரியல் நம்பர் 184 இருக்குது 200 பேரில். இவங்க SC and Tamil Nadu Tamil Nadu insider SC vacancy. அதற்கு அப்புறமா இன்னொரு ஆள் யார் வராங்கன்னா 193வதுல 851வது ரேங்க் வாங்கின இன்பா எஸ், அவங்க எஸ்சி கேட்டகரியில் தமிழ்நாடு தமிழ்நாடு, இதுவும் இன்சைடர் வேக்கன்சி. ஸோ நம்ம 5 பேர் பார்த்துட்டோம். ஒரு ஜென்ரல், 2 ஓபிசி, 2 எஸ்சி. இது ஃபுல்லாக வந்து இன்சைடர் கேட்டகரியிலிருந்து நம்ம பார்த்தாச்சு. ரைட்டா? இனி தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை பேர் வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பு இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வரவங்க யார் யாருங்கிறத மறுபடியும் பார்ப்போம். இதை பாருங்கள், 573வது ரேங்க் வாங்கின கதிரவன் ஓபிசி, தமிழ்நாட்டிலிருந்து ஆக்முட் கேடருக்கு போகிறார். Arunachal Pradesh, Goa, Mizoram and UT cadre. அதற்கு அப்புறமா அடுத்து இன்னொருத்தர் அதே மாதிரி வெளி மாநிலத்துக்கு போகிறது யாருன்னா 579வது ரேங்க் வாங்கின கார்த்திகேயன் ஏகே, அவர் ஓபிசி கேட்டகரியிலேருந்து தமிழ்நாட்டிலிருந்து பீகார் போகிறார். தமிழ்நாட்டிலிருந்து பீகார் போகிறார். சரிங்களா? இப்போ அதற்கப்புறம் 608வது ரேங்கில் இருக்கக்கூடிய, I just one second, 608வது ரேங்கில் இருக்கக்கூடிய பிரசன்னகுமார் we OBC, தமிழ்நாட்டிலிருந்து பீகார் போகிறார். தமிழ்நாட்டிலிருந்து பீகார் போகிறார். அடுத்தது 611வது ரேங்க் வாங்கின ராஜ்குமார் ஜெயராஜு ஓபிசி, தமிழ்நாட்டிலிருந்து ஜார்க்கண்ட் போகிறார். தமிழ்நாட்டிலிருந்து ஜார்க்கண்ட் போகிறார். சரிங்களா? ஸோ அடுத்து இன்னும் தமிழ்நாட்டில் நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் பேர் வந்து 9 பேர் டோட்டலாக. இதில் இன்னும் ஒரு ஆள் இருக்குது. இன்னும் ஒரு ஆள் கடைசியாக 10வது ஆள். நம்ம இப்போ 9 பேர்த்தும் வந்து 9 இன்சைடர் பார்த்தாச்சு, 5 இன்சைடர் பார்த்துட்டோம், 4 அவுட் சைடர் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு அவுட் சைடர் So that is Harsh Vardhini. இவங்க இந்த பாருங்க. ஸோ 199 864 ரேங்கு ஹர்ஷ் வர்தன், சாரி ஹர்ஷ் வர்தன். இவர் எஸ்சியிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மணிப்பூர் போகிறார். ஸோ 10 பேர் தமிழ்நாட்டிலேருந்து பாஸ் பண்ணவங்க. நேகா, அஸ்வினி, ராகுல் 3 பேரும் தமிழ்நாடே கிடச்சி வந்துட்டாங்க. அதே மாதிரி சிவரஞ்சனி, இன்பா இவங்க 2 பேரும், மொத்தம் 5 பேர் தமிழ்நாடுக்கு வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து வேறு வெளியூர் போகிறவங்க வந்து கதிரவன், கார்த்திகேயன், பிரசன்னகுமார், ராஜ்குமார் ஜெயராஜு அண்ட் ஹர்ஷ்வர்தன். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு யார் யார் எங்கேருந்து வராங்க அப்படின்னு பார்க்கணும். நம்ம முதல்ல சொல்லிட்டோம். இன்றைக்கி டோட்டலாக வந்து 15 சீட்டு, 15 வேக்கன்சி, 5 இன்சைடர், 10 அவுட் சைடர். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து 10 பேரில் 5 பேர் வேறு ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. இன் பிளேஸில் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வர போகிறவங்க கிட்டத்தட்ட அப்படியே டபுள் 10 பேர் வர போகிறாங்க. பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெளியே இருந்து வரக்கூடிய முதல் ஆள் வந்து அஞ்சித் நாயர், ஜெனரல் கேட்டகரி, கேரளா. அவர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். கேரளாவிலேருந்து ஜெனரல் கேட்டகரியில் தமிழ்நாட்டுக்கு வர ஆள் வந்து ஸோ ஃபஸ்ட்டு 205வது ரேங்கில் உள்ள ஆள். அடுத்தது 235வது ரேங்கில் இருக்கக்கூடிய, அடுத்து 235வது ரேங்கில் இருக்கக்கூடிய மஞ்சிமா, இவங்களும் கேரளா. மஞ்சிமா 235 ரேங்கில் இருக்கக்கூடியது மஞ்சிமா, இவங்களும் ஜென்ரல் கேட்டகரி, கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. அடுத்து ஜென்ரல் கேட்டகரியிலிருந்து வர்றது 246வது ரேங்க் வாங்கி ஜேக்கப் ஜே புத்தன் வீட்டில், இவர் ஜென்ரல் கேட்டகரி, கேரளாவிலேருந்து தமிழ்நாடு வராங்க. அடுத்தது 252வது ரேங்கிலிருந்து நிகில் சர்மா, ஜென்ரல் கேட்டகரியிலேருந்து ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாடு வராப்புல, ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாடு வராங்க. அடுத்தது 316வது ரேங்க் வாங்கின நீல் சர்மா, ஜென்ரல் கேட்டகரி, மகாராஷ்டிராவிலேருந்து தமிழ்நாடு வராங்க. அடுத்தது 343வது ரேங்கில் பிஸ்வஜித் பாண்டா, ஜென்ரல் கேட்டகரி, ஒடிசாவிலிருந்து தமிழ்நாடு. ஸோ ஜென்ரல் கேட்டகரியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 6 பேர் வந்தாச்சு. 6 பேர் வந்தாச்சு. இன்னும் 4 பேர் இருக்குது. அந்த 4 பேரும் என்னென்ன ரேங்கிலிருந்து வராங்கன்னு பார்த்தோம்னா, ஸோ அடுத்தது வரக்கூடியது வந்து புத்தன் ரெட்டி புது. ஸோ இவருடைய ரேங்க் வந்து 590, ரேங்க் வந்து 590. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 590 பொட்டுப்பூ ரெட்டி பார்கவ், பொட்டுப்பூ ரெட்டி பார்கவ் 590வது ரேங்கு, ஓபிசி, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு அலாட் ஆகுது. அடுத்தது 594 அங்கிதா பி, ஓபிசி, கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஸோ 5 2 6 2 8 பார்த்தாச்சு. இனி இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் பார்க்க வேண்டியிருக்கு. So that might be from the reservation. So let's see further reservation, என்ன ரிசர்வேஷன் வருதுன்னு பார்ப்போம். அடுத்து எஸ் ஓபிசி, இன்னொரு OBC reservation. So that is 601 Sandeep Kumar OBC, பீகார்லேருந்து தமிழ்நாடு, பீகார்லேருந்து தமிழ்நாடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓபிசி, இங்கே ஒரு ஓபிசி, இங்கே ஒரு ஓபிசி, 3 அவுட் சைடர் ஆயாச்சு. இன்னும் ஒரே ஒரு இது வந்து ரிசர்வேஷன் வந்து ஷெட்யூல் காஸ்ட் வரணும். So that rank holder is 691 Nidhi அப்படின்றவங்க. ஸோ நிதி வந்து she belongs to Himachal Pradesh ST. ST ஒரு அவுட் சைடர் இருந்தது. நிதி தமிழ்நாடு 691வது rank Nidhi and ST Himachal to Tamil Nadu. இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக மொத்தம் 10 பேர் அவுட் சைடரில் Anjith Nair Kerala to Tamil Nadu, Manjima Kerala to Tamil Nadu, Jacob Puthen Veettil Kerala to Tamil Nadu, Nikhil Sharma Rajasthan to Tamil Nadu, Neel Sharma Maharashtra to Tamil Nadu, Biswajit Panda Odisha to Tamil Nadu, எல்லாம் ஜென்ரல். அப்புறம் ஓபிசியில் Puthan Reddy AP to Tamil Nadu, Ankita KL Kerala to Tamil Nadu, Sandeep Kumar Bihar to Tamil Nadu. லாஸ்ட்டில் எஸ்டி வந்து நிதி ஹிமாச்சல் பிரதேசம் டு தமிழ்நாடு. இதுதாங்க. ஸோ டோட்டலாக 10 பேர், என்னென்ன 15 பேர், 10 பேர் அவுட் சைடர் அண்டு 5 பேர் insider. So this is what full. So இது பார்த்தாச்சு. இது எங்கெங்கே காப்பி அனுப்பியிருக்காங்க. ஸோ டோட்டலாக எந்தெந்த ஸ்டேட்டு செக்ரட்டரி எல்லாத்துக்கும் அனுப்பிட்டாங்க. So this is the cadre allocation of IPS officers. I hope it's useful. And ஒரு நிமிஷம், I will show it again. So this is it. Civil Service Exam 2023-24 Indian Police Service Cadre Allocation Tamil Nadu Cadre. So I hope it's useful for you. Thank you very much. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.